பீகாரை பார்த்துத்தான் புத்தி வரல, தெலுங்கானாவை பார்த்தாவது திருந்துமா இந்த திராவிட மாடல் திமுக? சமூக நீதியை குழி தோண்டி புதைக்கக்கூடிய ஸ்டாலின் அரசுக்கு சமுட்டி அடியாக அறிவுரை கூறி அறிக்கை வெளியிட்டிருக்கிறாரு டாக்டர் ஐயா அவர்கள். இந்தியாவில பல மாநிலங்கள்ல சமூக நீதியை காப்பதற்காக, இடஒதுக்கீட்டை உயர்த்துவதற்காகவும், ஏன்னா தமிழ்நாட்டுல மட்டும்தான் அறுபத்தி ஒன்பது சதவீத இடஒதுக்கீடு அமல்ல இருக்கு, மற்ற மாநிலங்கள்லாம் வெறும் ஐம்பது சதவீத இடஒதுக்கீடு தான் அமல்ல இருக்கு. அந்த இடஒதுக்கீட்டு வரம்பை உயர்த்துவதற்காகவும் யார் யார் எந்தெந்த விகிதாச்சார அடிப்படையில இருக்கிறாங்க என்று ஆய்வு செய்து அந்த அடிப்படையில் இடஒதுக்கீட்டை பகிர்ந்தளிப்பதற்காகவும் பாஜக, காங்கிரஸ், மாநில கட்சியின் எந்த வேறுபாடும் இல்லாம அனைத்து மாநிலங்களையும் அதற்கான வேலையை செய்ய தொடங்கிட்டாங்க. பீகாரும் தெலுங்கானாவும் ஒரு படி மேல போய் சாதிவாரி தரவுகளையே வெளியிட்டுட்டாங்க. தெலுங்கானா அந்த மாநிலத்தில் இருக்கக்கூடிய ஐம்பது சதவீத இடஒதுக்கீட்டு வரம்பை உயர்த்துவதற்காக இப்ப எடுத்திருக்கக்கூடிய சாதிவாரி தரவுகளின் அடிப்படையில் இடஒதுக்கீடை பகிர்ந்தளிப்பதற்காக சிறப்பு சட்டமன்ற கூட்டத்தொடரை கூட்டி, நான்கு நாட்கள் சிறப்பு சட்டமன்ற கூட்டத்தொடரை கூட்டி மேல் நடவடிக்கைக்கும் தயாராகிட்டாங்க. இத்தனைக்கும் தெலுங்கானால ஆட்சி பொறுப்பேற்று ஒரு வருஷம்தான் ஆகுது. இந்த வேலையை தெலுங்கானா அரசு தொடங்கி மூன்றே மூன்று மாசம் தான் ஆகுது. தெலுங்கானா அரசு அந்த வேலையை தொடங்கி மூன்றே மூன்று மாசம். வெறும் சாதிவாரி கணக்கெடுப்பு மட்டும் இல்ல, அவர்களுடைய பொருளாதார சூழ்நிலை, அவருடைய சமூக சூழ்நிலை வரைக்கும் அந்த அரசு எடுத்திருக்கு. ஆனா தமிழ்நாடு என்னமோ சபாகிரகத்துல இருக்கிறது போல, தமிழ்நாட்டுக்கு மட்டும் தனி சட்டம் இருப்பது போல இன்னும் திமுக மத்திய அரசை கைகாட்டி நம்ம காதுல பூ சுத்திக்கிட்டு இருக்கு. ஏன் மற்ற மாநிலங்கள் அத்தனை மாநிலங்கள்லையும் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துறதுக்கான வேலையை தொடங்கி இருக்கிறப்ப தமிழ்நாட்டுல மட்டும் நடத்தல? ஏன்னா அந்த மண்ணை அந்த மண்ணுக்கு சொந்தக்காரங்க ஆண்டுகிட்டு இருக்கிறாங்க. தமிழ்நாட்டுல அப்படியா? தமிழ்நாட்டுக்கு ஒரு விதிவிலக்கு, உலகத்திலேயே தமிழ்நாட்டுக்கு ஒரு விதிவிலக்கு. இந்த மண்ணுக்கு சம்பந்தம் இல்லாதவர்களே தொடர்ச்சியாக ஆண்டுகிட்டு இருக்கிறதுனால இந்த மக்கள் மீது அக்கறை இல்லாம இந்த மக்களுடைய உரிமையை குழி தோண்டி புதைப்பதற்காக காய் நகர்த்தல்லத்தான் அவங்க கவனமா இருந்துகிட்டு இருக்கிறாங்க. அவங்க கவனமா இருந்துகிட்டு இருக்கிறாங்க. இதுதான் உண்மை, இதுதான் நூறு சதவீத உண்மை. மற்ற மாநிலங்களாக முடியக்கூடியது. ஏன்னா இப்ப தெலுங்கானாவில் இருக்கக்கூடிய காங்கிரஸோ, பீகார்ல இருக்கக்கூடிய ஆட்சியோ, இல்ல மற்ற மாநிலங்கள்ல சாதிவாரி தரவுகள் எடுப்பதற்கு தயாராக இருக்கக்கூடிய ஆட்சியோ மாநில சுயாட்சி மாநில உரிமைன்னு கோஷம் போட்டு கட்சி வளர்க்கல. ஆனால் திமுக மாநில உரிமை மாநில சுயாட்சின்னு கோஷம் போட்டு கட்சி வளர்த்தது. ஆனால் சாதிவாரி தரவுகளை மற்ற மாநிலங்கள் சேகரிக்கிறப்ப எங்களால் மட்டும் முடியாதுன்னு நீங்க பேசுறது வேடிக்கை இல்லையா? அப்ப உங்க மாநில சுயாட்சி மாநில உரிமையெல்லாம் உங்க மகனுக்கும் மருமகனுக்கும் அமைச்சர் பதவி வழங்குவதில் மட்டும்தான் இருக்கா? இதுல மட்டும்தான் அந்த மாநில சுயாட்சி இருக்குதா என்ற கேள்வி அடிப்படையில எழுமா இல்லையா?
மருத்துவர் ஐயா அவர்கள் அதைத்தான் வலியுறுத்தியிருக்கிறார். தெலுங்கானா அரசு பிற்படுத்தப்பட்ட பட்டியல் சமுதாய, பழங்குடியின சமுதாய உங்களுடைய சாதிவாரி தரவுகளை சேகரித்து வெளியிட்டு அவருடைய சமூக பொருளாதார நிலை வரைக்கும் வெளியிட்டு இருக்கிறாங்க. இந்த சாதிவாரி தரவுகளுக்கும் அந்த மாநிலத்தில் இருக்கக்கூடிய இடஒதுக்கீட்டிற்கும் மிகப்பெரிய வேற்றுமை இருக்கு. அதை சரி செய்யணும்னு, சீர் செய்யணும்னு அந்த அரசு முயற்சித்துட்டு இருக்கு. இதே சூழ்நிலை தான் தமிழ்நாட்டுல இருந்துகிட்டு இருக்கு. இங்க சாதிவாரி தரவுகளை எடுத்தால்தான் யார் யார் எந்தெந்த விழுக்காடு அளவுல இருக்கிறாங்கன்றதே தெரியும். யார் யார் எந்தெந்த விழுக்காட்டு அளவுல இருக்கிறாங்கன்னே தெரியும். நீங்க உதாரணத்துக்கு பாத்துங்க, வன்னியருக்கு மட்டும் தனி இடஒதுக்கீடா அப்படின்னு கேக்குறாங்க. எம்பிசி இருபது சதவீதம் இடஒதுக்கீடு. அப்ப நீங்க உதாரணத்துக்கு அம்பாசங்கர் கமிஷன் படியே வச்சுப்போம், பதிமூன்றரை விழுக்காடு வன்னியர்கள் இருக்கிறாங்கன்னு வச்சுப்போம். அப்ப பதிமூன்றரை விழுக்காடு இருக்கக்கூடிய வன்னியர்களுக்கும் வெறும் அரை விழுக்காடு கூட இல்லாத இசைவேளாளருக்கும் ஒரே இருபது சதவீதம் இடஒதுக்கீடா, ஒரே இருபது சதவீதம் இடஒதுக்கீடா? ஏன் இந்த வேற்றுமையோட நான் ஒப்பிட்டு சொல்றேன்னா, இந்த பதிமூன்றரை சதவீத இடஒதுக்கீட்டுக்காக பாடுபட்டுக்கிட்டு இருக்கக்கூடிய வன்னியர்கள் கிராமப்புறத்திலிருந்து வரக்கூடியவர்கள், வேளாண் தொழில் செய்து வரக்கூடியவர்கள், முதல் தலைமுறை பட்டதாரிகளாக உருவாக்கிட்டு இருக்கிறவங்க. ஆனால் இந்த நூத்தி எட்டு சமுதாயத்தில் இருக்கக்கூடிய பெரும்பான்மையானவர்கள் நகரத்தை மையப்படுத்தி இரண்டாம் தலைமுறை, மூன்றாம் தலைமுறை பட்டதாரிகளாக உருவாக்கிட்டு இருக்கிறாங்க. அப்ப ஆட்சியில இருந்துகிட்டு தன் சமூகத்தை உயர்த்த துடித்துக் கொண்டிருப்பவர்களுக்கு மத்தியில இப்பதான் முதல் பட்டதாரியாக உருவாக இருக்கக்கூடியவர்கள் எப்படி போட்டி போட முடியும்? அவர்கள் விகிதாச்சார அடிப்படையிலான அவர்களுக்கான இடஒதுக்கீட்டை வழங்க வேண்டியதானே. நாங்க ஒன்னும் அரை விழுக்காடு காக விழுக்காட்டு இருக்கக்கூடிய சமுதாயத்திற்கு தனி இடஒதுக்கீடு கேட்கலையே. பெரும்பான்மையாக தமிழ்நாட்டினுடைய தனி பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய சமுதாயத்திற்காகத்தான் இடஒதுக்கீடு கேட்கிறோம். இதுல எந்த நீங்க ஒரு உதாரணத்துக்கு வெறும் பத்தாயிரம் பேர் தான் இருக்கிறீங்க, இதுக்கு என்னையா பூஜ்ஜியம் புள்ளி பூஜ்ஜியம் ஒன்று விழுக்காடா இடஒதுக்கீடு கொடுக்கணும்னு கேட்டால் ஒரு நியாயம் இருக்கும். ஆனால் பதினைந்து விழுக்காட்டிற்கு மேலாக இருக்கக்கூடிய ஒரு சமுதாயம் தனி இடஒதுக்கீடு கேட்கறதுல என்ன தவறு இருக்கு? அது என்ன தவறு இருக்கு? அதை நடைமுறைப்படுத்துறதுல திமுக அரசுக்கு ஒரே தயக்கம், இந்த பெரும்பான்மை மக்கள் தன்னிலை அறிந்து விட்டால் தமிழ்நாட்டுல தமிழ்நாட்டுல கலைஞர் குடும்பத்திற்கு வேலை இல்லாம போயிடுமோ என்கின்ற அச்சம் மட்டும்தான் அவருடைய ஆழ் மனதுல ஆழ பதிஞ்சிருக்கு. அதனாலதான் சமூக நீதியை குழி தோண்டி புதைக்கக்கூடிய வேலையை பார்த்துட்டு இருக்கிறாங்க. அதே வேலையில மச்சா மூலியமா இசைவேளாளர் சமுதாயத்தை சார்ந்தவர்களை தூண்டிவிட்டு வன்னியர்களுக்கு எதிராக, ஏன்னா இசைவேளாளர் சமுதாயத்து மக்கள் தெள்ள தெளிவா இருக்கிறாங்க. இந்த இடஒதுக்கீட்டிற்காக வன்னியர்கள் பாடுபட்டாங்க, வன்னியர்கள் உயிரை விட்டாங்க. இந்த இடஒதுக்கீட்டால முப்பத்தைந்து வருடம் நாற்பது வருடங்களுக்கு நாற்பது வருடம் போல இந்த இடஒதுக்கீட்டால் பலனடைந்தோம். ஆனால் இது அவர்களுடைய உயிர் தியாகத்தால் நடந்தது, அவர்கள் கேட்கக்கூடியது நியாயமானது என்று இசைவேளாளர் சமுதாயத்தில் இருக்கக்கூடியவங்க புரிஞ்சுக்கிட்டாங்க. ஆனால் ஒரு சில பேருடைய சுயநலத்தின் காரணமாக ஒரு சில பேருடைய சுயநலத்தின் காரணமாக வன்னியர்களுக்கு எதிராக வழக்கு போட்டு, வன்னியர்களுக்கு எதிரான வேலைகளை செய்து, வன்னியர்களுக்கு எதிராக கூட்டம் நடத்தி, இப்படி செய்யக்கூடியவர்கள் எப்படி ஆட்சியர்களை இருந்துகிட்டு வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடை கொடுப்பாங்க? எப்படி சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த முயற்சி பண்ணுவாங்க? கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. ஐயா அவர்கள் கடுமையாக எச்சரிச்சுட்டாங்க. இந்த அறுபத்தி ஒன்பது சதவீத இடஒதுக்கீட்டுக்கே ஆபத்து வந்துரும்ட்டாங்க. அறுபத்தி ஒன்பது சதவீத இடஒதுக்கீட்டுக்கே ஆபத்து இருக்கு. நீ சாதிவாரி தரவுகளை சேகரித்து கொடுத்து நியாயப்படுத்த வேண்டிய கட்டாயத்துல இருக்க. இந்த திமுக அரசு இனிமேலும் விழித்து கொண்டு சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்தாவிட்டால் ஒருபோதும் சரி, ஒவ்வொரு தடையும் அந்நியர்கள் மன்னிச்சுட்டு இருக்க மாட்டாங்க. இனிமேல் ஒருபோதும் உங்களை மன்னிக்க மாட்டாங்க. இந்த மன்னனுடைய பூர்வ குடிகளுடைய பூர்வ குடிகளுடைய வயித்துல அடிச்சுட்டு இங்க ஆட்சியில் இருக்கக்கூடியவர்கள் இதை புரிஞ்சுக்கணும்.